நான் புத்தனாக என்ன வழி? இப்படி கேட்டு அக ஒளி அமைதி தேடி வந்து பணிந்து நின்றவரை என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஜென்குரு கன்னத்திலே ஓங்கி ஒரு அறை விட்டு விட்டார். நிலை தடுமாறி போனார் பணிந்து நின்றவர். கன்னத்தை தடவியபடி வலியுடன் அவர் அங்கிருந்து அகன்று போய் இன்னொரு குருவிடம் விளக்கம் கேட்டு நின்றபோது அவர் இவ்வாறு விளக்கப்பட்டார். புத்தனாகிய நீயே போய் புத்தனாக என்ன வழி என்று கேட்டால் யாருக்குத்தான் கோபம் வராது? அருமை இல்ல? நான் புத்தனாக என்ன வழி என்று கேட்டு அக ஒளி அமைதி தேடி வந்து நின்ற அவரை என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஜென்குரு கன்னத்திலே ஓங்கி ஒரு அறை விட்டு விட்டார். அறை வாங்கியவர் நிலை தருமாடியபடி கன்னத்தை தடவியபடி வலியுடன் அங்கிருந்து அகன்று போய் இன்னொரு குருவிடம் விளக்கம் கேட்டபோது அவர் இவ்வாறு விளக்கப்பட்டார். புத்தனாகிய நீயே போய் புத்தனாக என்ன வழி என்று கேட்டால் யாருக்குத்தான் கோபம் வராது? சரிதான், நீயே ஒரு கிறிஸ்து, அப்படி இருக்க கிறிஸ்துவாக என்ன வழி என்று நீ போய் கேட்டு நிற்கலாமோ? மனிதன் மனிதனாக வாழ்வது எப்படி என்பதுதான் உலக கடுசான கேள்வி. நீ எதுவாக எண்ணுகிறாயோ அதுவாகவே நீ. நிம்மதி அது நின் மதியால் மட்டுமே அமையும். அந்த நிம்மதியை அங்கும் இங்கும் தேடாதே, அகத்துக்குள்ளே தேடு, அகப்படும். இருளில் இருக்கிறேன் என்று இருண்டு கிடக்காதே, அந்த இருளும் விடியலை நோக்கித்தானே நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நட்பே, அமைதியை தேடி அலையாதே, அமைதியாகவே மாறிவிடு. மன நிம்மதிக்கான வழிகள் இரண்டே இரண்டு தான். விட்டு கொடுங்கள், இல்லையேல் விட்டு விடுங்கள்.